ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், நீங்கள் பிறந்த பெயரில் புதைந்து கிடக்கின்ற ரகசியங்கள் என்ன? ஒருவருடைய பெயர் வாழ்க்கையில் அவருடைய பலாபலன்களை தீர்மானிக்கின்றது என்ற ஒரு அற்புதமான விஷயங்களைத்தான் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால், ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் நான் என்னுடைய பல பதிவுகளில் கூறியிருக்கின்றேன். ஜோதிட சாஸ்திரத்தை வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற 5 விஷயங்களை கொண்டுதான் சொல்ல வேண்டும். எப்படி இந்த பிரபஞ்சத்தில் நாம் உயிர் வாழ்வதற்கு நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம், காற்று என்ற 5 தத்துவங்கள் அவசியமோ, அதே போல்தான் ஜோதிடம் சொல்வதற்கும் பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற 5 விஷயங்களும் மிக மிக முக்கியம். என்னுடைய அனுபவத்திலே, என்னுடைய 16 ஆண்டுகால அனுபவத்திலே 25,000த்திற்கும் மேற்பட்ட ஜாதகங்களை பார்த்திருக்கின்றேன். இந்த ஜாதகங்களை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஒவ்வொரு ஜாதகமுமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றது என்பதையும் மறுக்கவே இயலாது. சமீப காலமாக நான் ஆராய்ச்சி அதிகமாக கொண்டது இந்த யோகம் கரணம் என்ற விஷயத்தை தான் அதிகமாக ஆராய்ச்சி செய்து வருகின்றேன். காரணம் என்னவென்றால், ஒரு தனி மனித வாழ்விலே எந்த ஒரு மனிதன் கரணத்தையும் யோகத்தையும் சரியாக இயக்குகின்றானோ அவன் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி அடைகின்றான். அவன் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி அடைகின்றான் என்பது ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதாவது நிறைய நபர்களை பார்த்தீர்கள் என்றால் கோவிலுக்கே சென்றிருக்க மாட்டார்கள், கோவிலுக்கு சென்றிருக்க மாட்டார்கள், எந்த ஒரு சுவாமியும் அவர்கள் கும்பிட மாட்டார்கள். ஆனால் பாருங்கள், அவருடைய வாழ்வில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். இதற்கு காரணம் என்ன என்று ஆராய்கின்ற பொழுது, அந்த கர்ணநாதனுடைய பாவக இயக்கம், யோகியுடைய பாவக இயக்கம் என்று 2 இயக்கங்கள் இருக்கின்றது. இந்த யோகநாத, அதாவது இந்த யோகியினுடைய பாவக இயக்கத்தையும் கர்ணநாதனுடைய பாவக இயக்கத்தையும் எந்த ஒரு மனிதர் சரியாக இயக்குகின்றாரோ அவர் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவார், வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பதையும் உண்மையான ஒரு அனுபவ கருத்தாக உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
ஆக நம்முடைய ஜாதகத்தை நாம் பார்க்க வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒருவருக்கு ஒரு திசை நடக்கின்ற பொழுது எந்த காரியங்களை செய்யக்கூடாது, எதை தொடக்கூடாது, எதை தொட்டால் வெற்றி பெறலாம். அதாவது நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கின்றேன், ஒரு ஜாதகத்தில் பாசகன், வேதகன், போதகன் நிலையை ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை வாங்கிய கிரகம், குறைந்த பாகை பெற்ற கிரகம், இதையெல்லாம் நாம் திசாபுத்தியில் துல்லியமாக ஆய்வு செய்ய வேண்டும். நாம் என்னதான் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணத்தை பயன்படுத்தினாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது என்னவென்றால், வாரத்தை விட திதி வலிமை, திதியை விட நட்சத்திரம் வலிமை, நட்சத்திரத்தை விட யோகம் வலிமை, யோகத்தை விட கரண வலிமை என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் கடைசியாக இவை அனைத்தையும் விட நீங்கள் பிறந்த லக்னம் என்பது வலிமை. லக்ன ரீதியாக ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருந்தால் நன்மையை செய்யும் என்பதை ஒவ்வொரு ஜோதிடரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆக நாம் இன்று காணக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஒருவருடைய பெயர். அதிலும் முக்கியமாக இன்று நான் பார்க்கின்ற விஷயம் என்னவென்றால், பொதுவாக நீங்கள் பாருங்கள், தற்போது அனைவரும் ஜோதிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் யாராவது நீங்கள் பிறந்த கிழமையை ஆய்வு செய்திருக்கின்றீர்களா என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவர் பிறந்த அந்த கிழமை என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். ஒரு செயலுடைய ஆயுள், எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலுடைய ஆயுள் என்பது வாரத்தால் தான் தீர்மானிக்கப்படுகின்றது. அதாவது நீங்கள் பிறந்த கிழமை. ஆக நீங்கள் பிறந்த கிழமை அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆக நீங்கள் பிறந்த கிழமையினுடைய அதிபதி ஜாதகத்தில் எப்படி இருக்கின்றார், நாம் செய்கின்ற செயல்களுக்கு உண்டான பலன்கள் நமக்கு சரியாக கிடைத்து விடுகின்றா என்றெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் முதலில். அதேபோல் ஒரு ஜாதகர் ஒரு பெயரில் ஒரு ஜாதகர் அழைக்கப்படுகின்றார் என்றால் அந்த பெயரானது எப்படி வேலை செய்யும்? ஏனென்றால் ஒருவருடைய பெயர் உச்சரிப்பு என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் முக்கியமாக இந்த பெயரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால் தமிழ் வழி எண்கணிதப்படி பயன்படுத்த வேண்டும். ஆனால் ஒவ்வொருவரும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வருங்காலங்களில் இந்த தமிழ் எண்கணிதம் என்று சொல்லக்கூடிய எண்கணிதமானது மிகவும் பிரபல்யமாக பேசப்படும்.
முழுமையான உண்மைத்துவத்தை கொண்ட கணிதம் தான் இந்த தமிழ் வழி எண் கணிதம். இந்த தமிழ் வழி எண் கணிதம் எதிர்காலத்தில் மிகவும் பிரபல்யமாக பேசப்படும். அப்படிப்பட்ட தமிழ் வழி எண் கணிதத்தை இன்று தமிழகத்தில் உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கும் நபர்களில் ஒரு சில நபர்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் என்னிடம் பயின்ற மாணவர்கள் தான் இதை உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழ் வழி எண் கணிதத்தை இந்த தமிழகத்தில் முதன் முதலில் அறிவித்த பெருமை என்னைத்தான் சேரும். ஏனென்றால் அப்படிப்பட்ட பல ஆராய்ச்சிகளை செய்துதான் இந்த தமிழ் எண்கணிதத்தை நாங்கள் பல இடங்களில் நிரூபித்திருக்கின்றோம். என்னுடன் படித்த நிறைய மாணவர்கள், அதாவது நம்முடைய வகுப்பில் படித்த நிறைய மாணவர்கள் தங்களுடைய பெயரையும் சரி, அவர்கள் பிறந்த கிழமை, அவர்கள் பிறந்த தேதியுடைய அடிப்படையில் நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் உண்மையானது என்பதை ஒருவர் இல்லாமல் அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு அதில் உண்மைத்துவம் இருக்கின்றது. ஆக நாம் பொத்தம் பொதுவாக ஆங்கில வழி எண்கணிதத்தை பயன்படுத்தாமல் தூய தமிழ் வழி எண்கணிதத்தை பயன்படுத்துங்கள். வெற்றி என்பது நிச்சயம் சாத்தியமாகும். அதே போல இந்த தமிழ் எண்கணித முறையை பின்பற்றி கண்டுபிடிக்கப்பட்டது, எம்மால் கண்டுபிடிக்கப்பட்ட சிஸ்டம் தான் PUJ ஜோதிட சிஸ்டம். அதாவது இந்த PUJ ஜோதிட சிஸ்டம் என்றால் என்ன என்று பார்த்தால், PUJ ஜோதிட சிஸ்டம் என்றால் பெயர் உச்சரிப்பு ஜோதிடம். ஒருவருடைய பெயரை எப்படி அழைக்கின்றார்களோ அந்த பெயரினுடைய தன்மை அவர்களுடைய வாழ்க்கையில் செயல்படும். எத்துணை ஜாதகங்களை ஆய்வு செய்தாலும் உங்கள் பெயரை எந்த இதில் அழைக்கின்றார்களோ அதனுடைய பலன் நிச்சயமாக வேலை செய்யும். இது நிதர்சனமான ஒரு உண்மை. பல ஜாதகங்களில் நாங்கள் ஆய்வு செய்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த தமிழ் உச்சரிப்பு, பெயர் உச்சரிப்பு ஜோதிட முறையைத்தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். ஒருவருடைய பெயரில் இத்தனை அற்புதங்கள் இருக்கின்றதா? ஒரு பெயரை உச்சரிப்பதன் மூலமாக அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றதா என்றால் கண்டிப்பாக ஏற்படுகின்றது. ஒருவருடைய பெயர் உச்சரிப்பு என்பது அவர்களுடைய லக்னத்திற்கு எந்த பாவகமாக வேலை செய்கின்றது என்று பார்க்க வேண்டும். அவருடைய லக்னத்திற்கு எந்த பாவகமாக அந்த பெயர் உச்சரிப்பு வேலை செய்கின்றதோ அந்த பாவகத்தின் வழியாகத்தான் ஜாதகர் சென்று கொண்டிருப்பார். ஒரு சில பேருக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தினுடைய பெயர் அமைந்திருக்கும். இரண்டாம் அதிபதியும் ஜாதகர் அந்த இரண்டாம் அதிபதியும் ஜாதகத்தில் நன்றாக இருக்கும். அந்த ஜாதகரை பார்த்தீர்கள் என்றால் நல்ல செல்வந்தராக உருவாகி இருப்பார். அதே போல ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் அட்டமாதிபதியினுடைய பாவகத்துடைய பெயர் அமைந்திருக்கும். அப்பொழுது அந்த ஜாதகர் எப்பொழுதும் வாழ்நாள் முழுவதும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்.
இந்த எண்கணிதம் உண்மை என்பதற்கு சான்றுக்காகத்தான் இந்த எண்கணிதம் எவ்வளவு துல்லியமானது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இந்த ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சியை வைத்திருக்கின்றோம். ஆக ஒருவருடைய பெயர் நான் சொல்வேன், ஒருவருடைய பெயர் உச்சரிப்பு என்ன என்பதை சொன்னீர்கள் என்றால் அந்த உச்சரிப்பின்படி உங்களுக்கு இந்த பாவகம்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக நீங்கள் வாழ்வில் இப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிரு இருப்பீர்கள் என்று நான் சொல்வேன். இது ஆம் இல்லை என்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். ஏனென்றால் பல நபர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தற்பொழுது கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் எனக்கு முன்னரே தெரிந்த நபர்களோ யாரும் இல்லை. நேரலையில் லைவாக நேரையில் வரக்கூடிய நபர்களுக்குத்தான் நான் பதில் தரப்போகின்றேன். நிறைய இடங்களில் அவர்களாகவே ஒரு ஜாதகத்தை வைத்து விளக்கங்களை கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய ஆய்வு அப்படிப்பட்டது இல்லை. நேரடி கள ஆய்வு, நேரடியாக இந்த எண் கணிதத்தினுடைய உண்மைத்துவத்தை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி என்பது தற்பொழுது உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த பெயர் உச்சரிப்பு ஜோதிடம் என்பது எப்படி வேலை செய்யும் என்பதை தற்போது ஒவ்வொரு ஜாதகங்களாக நாம் ஆய்வு செய்யலாம். இதிலே நான் ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொள்கின்றேன். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய ஆங்கில வழி எண்கணிதத்திலே 5ஆம் எண் என்றால் புதனை குறிப்பிடுவார்கள். ஆனால் தமிழ் வழி எண்கணிதத்தில் 5 என்றால் புதன் இல்லை. தமிழ் வழி எண்கணிதத்தில் 5 என்பது குரு. 5ஆம் எண்ணிற்குண்டானவர் குரு பகவான் தான். அப்பொழுது 5ஆம் எண்ணை யாரெல்லாம் பயன்படுத்துகின்றீர்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீர்கள். குரு பலமாக இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. உதாரணமாக சொல்கின்றேன், ஒரு ஜாதகர் கடக லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் குரு பகவான் 6ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் உண்டானவர். அந்த 6ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் 5ஆம் எண்ணை பயன்படுத்துகின்ற பொழுது அவருடைய வாழ்வில் ஒரு வாகன எண் 5ஆக அமையப்பெற்றிருந்தாலோ, அல்லது அவருடைய வீட்டு எண் 5ஆக அமையப்பட்டிருந்தாலோ, அல்லது அவருடைய பெயர் உச்சரிப்பு, அவரை அழைக்கின்ற அந்த பெயர் உச்சரிப்பு என்பது 5ஆக வேலை செய்திருந்தாலோ, உறுதியாக சொல்லலாம் அந்த ஜாதகர் வாழ்வில் கண்டிப்பாக வேலை செய்கின்ற பொழுது வேலையின் மூலமாக மிகப்பெரிய உயர்வை அடைந்தே தீர்வார் என்று அடித்து சொல்லலாம். அந்த அளவிற்கு அந்த எண்ணிற்கின்ற மகத்துவமானது இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு பெயர்களுக்கும் பின்னாலும் ஒரு மிகப்பெரிய சூட்சமம் இருந்திருக்கின்றது. நாம் தற்போது பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த எண்கணிதத்தில் பெயர் உச்சரிப்பு, அந்த எண்கணிதத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்டதுதான் இந்த பெயர் உச்சரிப்பு ஜோதிடம்.
ஆக இந்த பெயர் உச்சரிப்பு ஜோதிடம் என்பது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ஒருவரை எந்த பெயரில் அழைக்கின்றார்களோ அந்த பெயர் எந்த கிரகமாக வேலை செய்கின்றது, அந்த கிரகம் லக்னத்திற்கு எந்த பாவகத்திற்கு உண்டானவர், எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அதனுடைய பலாபலன்களைத்தான் அந்த ஜாதகர் அனுபவிப்பார் என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.